கடவுள் தானையா,
கள்ள மறவர் அகமுடையோர் கடவுள் தானையா.
எங்கள் கந்தன் அருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா.
கள்ள மறவர் அகமுடையோர் கடவுள் தானையா. எங்கள் கண்டெடுத்த தேவர் எங்கள் தெய்வம் தானையா.
கள்ளமறவர் அகம்படிய கடவுள் தானையா, எங்கள் கந்தன் அருள் பெற்ற எங்கள் தேவர் தானையா. காலமெல்லாம் அவர் புகழை பாடுவோம் ஐயா,
காலமெல்லாம் அவர் புகழை பாடுவேனையா.
அவர் காட்டிய வழிதனையே போற்றுவோம் ஐயா, அவர் காட்டிய வழிதனையே போற்றுவோம் ஐயா.
கள்ள மறவர் அகமுடையோர் கடவுள் தானையா. அவர் கண்டெடுத்த தெய்வமாக இருந்தார் பாரையா.
வஞ்சம் இல்லா நெஞ்சம் எங்கள் தேவர் தானையா,
அஞ்சமில்லா நெஞ்சம் கொண்டவர் தேவர் தானையா.
இந்த வையகமே போற்றும் நல்ல தலைவர் தானையா.
அஞ்சமில்லா நெஞ்சம் கொண்டவர் தேவதானையா. இந்த அகிலமெல்லாம் ஓட்டுகின்ற தெய்வம் தானையா.
காலமெல்லாம் அவர் புகழை பாடுவோம் ஐயா,
காலமெல்லாம் அவர் புகழை பாடுவேனையா.
அவர் காட்டிய வழிதனையே போற்றுவோம் ஐயா, அவர் காட்டிய வழிதனையே போற்றுவோம் ஐயா.
கள்ள மறவர் அகமுடையோர் கடவுள் தானையா. அவர் கண்டெடுத்த தெய்வமாக வாழ்ந்தாரையா.
குட்ட குட்ட நீயும் குனிந்து விடாதே,
குட்ட குட்ட நீயும் இங்கே குனிந்து விடாதே.
கோழையென ஏசும்படி எண்ணி விடாதே.
குட்ட குட்ட நீயும் இங்கே குனிந்து விடாதே. கோழையென நீ நினைத்து வாழ்ந்து விடாதே.
கொலை வழிதான் தீர்வு என்று எண்ணி விடாதே.
தீமை என்று எண்ணி விடாதே.
இந்த கொலைகார பட்டம் வாங்கி ரோட்டில் போகாதே, கொலைகார பட்டம் வாங்கி ரோட்டில் போகாதே.
கள்ள மறவர் அகமுடையோர் கடவுள் தானையா. கண்டெடுத்த தெய்வமாக வாழ்ந்தாரையா.
வெட்டி வெட்டி பேசி நீ வீணடிக்காதே,
வெட்டி வெட்டி பேசி நீ வீணடிக்காதே.
வெட்டி வெட்டி பேசி நீ வீணடிக்காதே. சில வேதனையே பண்ணும்படியில் நடந்து கொள்ளாதே.
வெட்டி பேசி பேசி நீ வீணடிக்காதே. விவேகமாய் வாழ்வாய் என்று எண்ணி விடாதே.
வெகுளித்தனமாய் இருந்த போது திருடனாய்,
விவேகமாய் வாழ்வாய் என்று வீணிருந்தாய்.
கள்ள மரவரகம்படியர் கடவுள் தானையா, எங்கள் கந்தன் அருள் பெற்ற எங்கள் தேவதானையா.
கள்ள மரபரகமுடையோர் கடவுளானையா, கண் கண்ட தெய்வமாக மாறாரையா.
அடுத்து என்ன வாய்ப்பாடு?
அன்பிற்குரிய மருமகன் விவேக் பாஸ்கரன் அவர்கள் இந்த தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பெருநாளை முன்னிட்டு தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு 2 ஆண்டு காலமாக இந்த நாடக கலைத்துறையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்து இந்த தை பிறந்துதான் அரங்கேற்ற வேண்டும் என்று இந்த திருநாளை முன்னிட்டு இந்த நாடகத்தை தலை சிறந்த நடிகர்களை தேர்வு செய்து இன்று முதல் மேடையாக பபூன் வேடம் ஏற்று இந்த மேடையில் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதற்கு நமது கிராமத்து பெரியோர்களும் தாய்மார்களும் வாலிபர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவரை மென்மேலும் வளர்வதற்கு ஒரு ஆணிவேராக இருந்து எல்லோரும் செயல்படும்படி கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தில் ஹார்மோனிய சக்கரவர்த்தியாக ஹார்மோனியம் வாசித்துக் கொண்டிருக்கும் மண்ணின் மைந்தர் இந்த கிடாத்திருக்கை கிராமத்தில் பிறந்து இன்று தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க மதுரையில் ஒரு ஹார்மோனியத்தில் ஒரு தனி ஒரு வகுப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒரு தலை சிறந்த ஹார்மோனிஸ்டாக உருவாகி கொண்டிருக்கின்ற அன்பு மகன் MV Murugan அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக அந்த பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு சகோதரர் ஏனாதியை சேர்ந்த எஸ் செல்வராசு அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏதா போறதும் போறாத நாயை சூண்டு
பொலவாத்திய புகழ் அன்பு சகோதரர் ஏனாதியை சேர்ந்த சத்தியமூர்த்தி அவர்களுக்கு அவர் வந்து தெய்வீக வழிபாட்டிலும் சரி தெய்வீக திருமணாக மண்ணில் மறைந்தும் இருக்கின்ற தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மரபுகுல மாமேதை ஐயா பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் என்றால் அவருடைய கொள்கையை அவருக்கு யாரே தெரியாது. அவருடைய கொள்கையை பின்பற்றி அவர் முழு பக்தியோடு செயல்பட்டு கொண்டிருப்பதனால் அவர் கண்டிப்பாக கலைத்துறையில் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கின்றது. ஆகவே இந்த கிராம தேவதைகள் எல்லாம் அவருக்கு நல்ல அருளாசி புரிவார் என்ற நம்பிக்கையோடு வெற்றி நடை போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளருக்கு என சார்பாகவும் எங்களது கலைக்குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்புறம் நம்ம வாய்ப்பாடு தானே?
வி முனியசாமி குருவி என்ற முனியசாமி.
தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை இருப்பது நன்று என்ற திருவள்ளுவர் குரலுக்கிணங்க எனது உயிரில் மேலான அன்பு தம்பி இந்த கிடாத்திருக்கை மண்ணில் பிறந்து இன்னும் ஒரு சில வருடங்களில் தமிழகமெங்கும் இந்த கிடாத்திருக்கை மண்ணை பெருமைப்படுத்தக்கூடிய எனது உயிரில் மேலான அன்பு தம்பி பாஸ்கர், விவேக் பாஸ்கர் எனது அன்பு தம்பி அவர்களுக்கு அவருடைய தொழில் மென்மேலும் வளர எனது பெற்ற தாய் தந்தை புண்ணியத்திலும், விஜய் பாஸ்கர் பெற்ற தாய் தந்தை புண்ணியத்திலும், தெய்வீக திருமானார் புண்ணியத்திலும், இந்த கிடாத்திருக்கை மண்ணில் பிறந்த அத்தனை குடும்பத்தார்கள் புண்ணியத்திலும் வந்திருக்கின்ற நாடக அனைத்து ஊரிலிருந்து வந்திருக்கின்ற நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதத்துடன் அவர் தொழில் மென்மேலும் வளர எனது சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் இந்த கைத்தறி ஆடையை பொன்னாடையாக இந்த நாடகத்தில் ராஜ நடிகராக வேடமிட்டு நடிக்கும் எனது உயிரில் மேலான அன்பு அண்ணன் மதுரையைச் சேர்ந்த EKP Durairajan அவர்கள் சார்பிலும் அவர்கள் குடும்பத்தின் சார்பிலும் வந்திருக்கின்ற சக நடிகர்கள் சார்பிலும் இசைக்கலைஞர்கள் சார்பிலும் இந்த 100 ரூபாயை விவேக் பாஸ்கர் அவர்களுக்கு அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
மேலும் பாஸ்கரன் அவர்களுக்கு காக்கூரை சேர்ந்த சேகர் குணகுப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிள்ளைக்கும் மனிதனில்லே. இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை.
பிழைக்கும் மனிதனிலே பணம் வந்து விடு உனக்கு பயனே. ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாது. ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாது. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை.
வரப்பிரசாதமா நம்ம கடவுள் எத்தனை இதை படைச்சிருக்கா தெரியுமா?
மனித பிரிவில
எப்போ நம்ம கண்ணு என்ன விலை போகும் தெரியுமா?
ஓஹோ சொல்ல முடியாதுல்ல.
இந்த கிட்னி என்ன விலை போகும் தெரியுமா?
ஓ
தெரியுமா?
தெரியாதுல்ல, அது எவ்வளவு போகுது யாருக்கு தெரியும்?
இந்த இருதயம் என்ன விலை போகும் தெரியுமா? என்ன ஒண்ணு, பீடி சிகரெட்டு கணேஷ் கோயிலை போட்டு நம்ம இருதயத்தை கெடுத்துக்கிறோம்.
சரி சரி, ம் ஆமா.
தண்ணி அடிச்சுட்டு நம்ம கிட்னியை கெடுத்துக்கிறோம். எங்க நான் தண்ணி அடிக்க மாட்டேங்க, நான் அந்த ஆற்று தண்ணி தான் அடிப்பேன், ஆற்று தண்ணி தான் அடிப்பேன். இந்தா பெண்களுக்கு தெரியுமில்ல நான் அடிக்க மாட்டேன். என்ன மாசம் மாசம் ஒரு சண்டை வரும்.
சண்டை வருமா?
ஆமா, கொஞ்சம் ஓவரா போயிடும்.
ஏன்? அது அது மாசத்துல எப்போச்சும் வருதுங்கம்மா.
நம்ம மாசத்துக்கு ஒரு ஆட்டம் தான்.
சரி,
ஏதான்
இட்லி இட்லி ஆடியாமலா?
போதையை போட்டு 4 பேர்த்த அடி வாங்கி மொழெல்லாம் கும்மிட்டாங்க.
ம் சரி.
கம்மாக்குள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மி
ஆனா அது ஞாபகம் அப்பதான் வருது உனக்கு.
வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க.
சரி, ஆ சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லாம ஏனாதி எஸ்ஓ செல்வராஜ் அவர்கள் மிருதங்கம் தொப்பி அண்ட் தவேலா.
ம்
எம் லட்சுமணன் ஆடோனன் கீழ் ரவுண்ட். சத்தியமூர்த்தி.
ஆமா
இவர்கள் மேடையிலே, இவர்கள் மேடையிலே சீன் தளமாக வந்திருப்பவர்.
சரி. பக்கத்தூர் தானே, என்ன இழுக்குதா?
படிச்சிருக்க கண்ணு தெரிய மாட்டேங்குது.
அப்ப கண்ணு தெரிஞ்சிடல.
சரியான பிள்ளைல தக்காளி மாதிரி மிதுக்க மலை மிதுக்கு மிதுக்குன்னு இருக்க ஆளு. இடைச்சுனை சேர்ந்த வெற்றிவேல் சீன் தாளம். வா போ, அவ்வளவுதான். சிறந்த மொழி ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ முனீஸ்வரன் ரேடியோஸ் உரிமையாளர் கிடாத்திருக்கை.
அப்படியா?
ஆடல்
உனக்கு தானே ஆரம்பத்திலே கொசு உள்ள வச்சா?
ஆடல் அழகி அபிநய சுந்தரி காரியாபட்டி முறுக்கு.
கொஞ்சம் நீ கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் ஞாபகமா இருந்துக்க.
இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா இல்ல நான் அது இருக்கிறேன்னு பார்ப்போம், பார்த்துக்கிறோம்.
எப்படியா? ஏங்க பார்த்துடலாம்.
யோகலட்சுமி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
தாமரை கண்ணங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கண்ணங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள். மாலையில் சந்தித்தேன் மையலில் சிந்தித்தேன், மாலையில் சந்தித்தேன் மையலில் சிந்தித்தேன், மங்கைதான் கண்ணிட்டேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன். தாமரை கண்ணங்கள் கொத்து மலர்குதல் பாதம் அணிந்திடு சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய சுவ்வித ரத்தினமோ, கொத்து மலர்குதல் பாதம் அணிந்திடு சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய சுவ்வித ரத்தினமோ, குளிர் கொண்ட வீணையிலே துளிர் கொண்ட வீணையிலே துணை வந்து சேரும் போது சொல்லுமோ இன்பங்கள். தாமரை கண்ணங்கள் ஏன் மலர் கிண்ணங்கள், தாமரை கண்ணங்கள் ஏன் மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் இன்பங்கள். தாமரை கண்ணங்கள்.
பொம்பளை பிள்ளை சொல்ல பேர சொன்னோன்னே
ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா பாடணும்னு உனக்கு ஆட்டம் தாங்க முடியல.
அப்புறம் காலையில சின்னம்மா வீட்டுல சோறு கிடைக்காது. தாமரை கண்ணங்கள். உங்கள் முன் பப்புனாக நடித்துக் கொண்டிருப்பவன் உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது ஊரை சேர்ந்தவன், எனது அருமை அப்பா குண்டிசேகர் மாணவனுமாகிய கிடாத்திருக்கை ஆர் விவேக் பாஸ்கரன் பப்பன் காமிக்.
அப்போ உன்னை இன்னைக்கு வாழ்த்தி பாடுதானே?
இல்லை கொஞ்சம் இறங்கி வாங்க.
இல்ல இல்ல, உன்னை தூக்கிட்டு அப்புறம் இறங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அந்த வானத்தை போல மன்னம் படைச்ச மன்னவனே, மண்ணிக்குள்ளைய போல குணம் படைச்ச தென்னவனே, அந்த வானத்தை போல மன்னம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச மன்னவனே. ஒரு மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? விவேக் பாஸ்கரன் பேரு. அந்த வானத்தை போல மன்னம் படைச்ச மன்னவனே, பன்னி துளிய போல குணம் படைச்ச மன்னவனே.
அருமையான பாடல். பாடணும் இப்போ பாட்டுக்கா.
ஆமா, என்ன உனக்கு
அருமையான பாடல். தை மாதம் 2ஆம் தேதி 16/1/2019 புதன்கிழமை மாட்டுப் பொங்கல் அன்று கிராம இளைஞர்கள் சார்பாக காலையில் நாளைக்கு 10 மணிக்கு, இரவு 10 மணிக்கு கலை நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் வாங்க. நீங்கள் வாட்டு அபிநயா இதெல்லாம் கிடையாது. நீங்கள் வாட்டு ஏமாந்துடாதீங்க. வந்து சும்மா நாங்களாக தான் ஆடுவோம். அப்படி இல்லாமல் இந்த நாடகத்தின் சிறந்த அமைப்பாளர் திருவாளர் MV Murugan harmonist. இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் சிறந்த முறையில் அமர்த்துவார். ஸ்ரீ வள்ளிரும் நாடகம், கட்டபொம்மன் நாடகம், தூக்கி தூக்கி நாடகம், நந்தினி நாடகம், பொந்துனி நாடகம், எல்லா நாடகம் அமர்த்துவார். குறைஞ்ச விலையில் அமர்த்துவார்.
ஆமா,
ஆமாம்,
எல்லாத்தையும் சொல்லிட்டியா? என்ன இருக்கா?
அவ்வளோதான்,
இருக்கா?
அவ்வளோதான்.
இருக்கு, ஒரு நிமிஷம். அவ்வளவுதான்.
இந்த நாடகத்தை.
1500. எல்லோருமே நல்லா இருக்கணும்,
எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது ஆலயம் சிவம் பொங்கி வளரணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும். நாடகத்தை பார்க்காதவங்க நாடகத்தை பார்க்காதவங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்.